இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மக்களே, இன்றைய முதல் வாசகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் ஒன்று போகுது. என்ன டிஸ்கஷன்? விருத்த சேதனம் செய்யணுமா வேண்டாமா? ஸோ இதுதான் டிஸ்கஷன். அப்போ ஆதி திருச்சபையில் ஒரு பிளவு வருது, ரெண்டாக நிற்கிறாங்க. ஒரு குரூப் சொல்கிறாங்க இல்லை விருத்த சேதனம் செய்யணுங்கிறாங்க. இன்னொரு குரூப் சொல்கிறாங்க இல்லை விருத்த சேதனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம யாரையுமே கட்டாயப்படுத்த வேண்டாம், ஸோ வெளிப்புற அடையாளம் தானே அப்படிங்கிற மாதிரி இன்னொரு குரூப் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனை போகிற பொழுது அவங்க பிளவுபடலை. ஸோ ஒரு பிரச்சனை வருது, ஒரு கருத்து வேறுபாடு வருது, ஒரு முரண்பாடு வருது. இந்த முரண்பாட்டின் அடிப்படையில், கருத்து வேறுபாட்டு அடிப்படையில் அவங்க பிளவுபட்டு போயிருக்கலாம், ஆனால் போக விரும்பலை. ஸோ அப்போ அமர்ந்து பேசுவோமே என்று அவங்க அமர்ந்து பேசுகிறாங்க. அந்த அமர்ந்து பேசுவதைத்தான் முதல் திருச்சங்கமான எருசலேம் திருச்சங்கமாக கூட்டப்பட்டு அந்த எருசலேம் திருச்சங்கத்தில் ஒரு அற்புதமான முடிவை அவங்க எடுக்கிறாங்க. அன்பு மக்களே, இன்றைக்கு நம்ம விசுவாச பிரமாணத்தில் சொல்லுவோம், ஒரே திருச்சபையை விசுவசிக்கிறேன். ஆனால் அந்த ஒரே திருச்சபை அப்படி சொல்லுகிற பொழுது இத்தனை ஆண்டுகளாக இந்த திருச்சபை நிற்கிறது என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் இந்த உரையாடல். பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை திருச்சபைக்குள்ள, எவ்வளவு கருத்து வேறுபாடுகள், எவ்வளவு முரண்பாடுகள். ஆனாலும் இன்றைக்கு திருச்சபை நிலைத்து நிற்கிறது என்றால் பிரச்சனை வருகிற பொழுதெல்லாம் பிளவுபட்டு போகல, அதனை குறித்து அமர்ந்து பேசினார்கள், அதற்கு தீர்ப்பு அவங்க கொண்டு வராங்க. நம்முடைய வாழ்க்கையில அன்பு மக்களே, பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும், முரண்பாடுகள் வரும். இது மனிதர்களுக்கு இடைப்பட்டதல்ல, நம்முடைய கருத்துக்களுக்கு இடைப்பட்டது மட்டுமே. இந்த கோணத்துல அதை நீங்க பார்க்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, ஒரு கருத்து வேறுபாடு வருது, ஒரு பிரச்சனை வருது, ஒரு முரண்பாடான சிந்தனை வருது அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம பிளந்து போய் பிளவுபட்டு ஒன்றும் இல்லாமல் ஆயிரும், குடும்பத்தையும் உடைச்சு போய் நிற்கிறோம். இல்லை, இன்னைக்கு ஆண்டவர் ரொம்ப அழகா முதல் வாசகத்தின் வழியாக சொல்றாரு, எப்பா உன் வாழ்க்கையில பிரச்சனை வரும் பொழுது, கருத்து முரண்பாடு வருகிற பொழுது அமர்ந்து பேசுங்க, பிரச்சனைக்கு தீர்வு காணுங்க. அதான அழகான ஒரு விஷயம் அன்பு மக்களே. நம்முடைய வாழ்க்கையில கருத்து வேறுபாடு, முரண்பாடு, பிரச்சனை வரும்போது ரெண்டு வகையாக நீங்கள் டீல் பண்ணலாம். ஒன்று, அதை கடந்து போகிறது. சரி, ஓகே, ஃபைன், அவங்க பாவம் என்ன சூழ்நிலை அவங்க இப்படி பேசுகிறாங்களோ அவங்களை புரிந்து கொண்டு கடந்து போவது ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களை ஏற்றுக்கொண்டு, ரைட், இல்லை இது செட் ஆகாது, இதை பேசியே தான் ஆகணும், என் கருத்தை நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் அன்பு மக்களே அமர்ந்து பேசுங்க. ஏன்னா எல்லாரும் வித்தியாசமான கான்செப்டோட வித்தியாசமான மனநிலைகளோடு இருப்பாங்க. அப்போ நம்ம அமர்ந்து பேசுகிற பொழுது அவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க, நான் என்ன யோசிக்கிறேன், நான் என்ன சொல்ல வரேன், இதனை நம்ம பகிர்ந்து கொள்ள முடியும். பகிர்ந்து கொள்கிற பொழுது எது நல்லது எது கெட்டது இதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அன்பு மக்களே, இன்னைக்கு பல குடும்பங்கள் பிரிந்து நிற்பதற்கான காரணங்களில் ஒன்று இது, அமர்ந்து பேசுறதே கிடையாது பிரச்சனை வரும்பொழுது. ஸோ அமர்ந்து நீங்கள் பேசி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களால் தீர்வை காண முடியும். இது சாத்தியம், இது சத்தியம்.
இதைத்தான் முதல் திருச்சபை சங்கமான எருசலேம் திருச்சங்கம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே நாமும் பிரச்சனைகள், கருத்து முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் வருகிற பொழுது அமர்ந்து பேசி அதற்கான தீர்வை காண முயல்வோம். அப்படி நாம் தீர்வு காணுகிற பொழுது இந்த வாழ்க்கை இன்னும் அழகான ஒரு அற்புதமான வாழ்க்கையாக மாறும் என்பதை நான் பதிவு செய்கிறேன். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.